Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அருணகிரிநாதரோட வரலாறு பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வாசகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இந்த பதிவில் அருணகிரிநாதர் அவர்களோட வாழ்க்கை வரலாறு பற்றி நாம் எடுத்து சொல்ல போகிறோம். அருணகிரிநாதர் பற்றி நாம் அனைவரும் அறிந்து இருப்போம். ஆனால் நம்மில் பலருக்கும் அருணகிரிநாதர் என்பவர் யார், அவர் வாழ்க்கை வரலாறு என்ன என்பது தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லைங்க. அதனால் அதை தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த பதிவு அமையுங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அருணகிரிநாதர் பல நூல்களை இயற்றியுள்ளார். முருகப்பெருமான் கடவுள் பற்றி பாடல்கள் எழுதி புகழ்பெற்ற அருளாளர் ஆவார். அருணகிரிநாதர் அவர்கள் தென்னிந்தியா முழுவதும் உள்ள கோவிலுக்கு சென்று கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பாடல்களை இயற்றியிருக்காருங்க. அப்பாடல்களில் ரெண்டாயிரம் பாடல்கள் மட்டும்தான் இன்ற அளவுமே வந்து பார்த்திங்கன்னா பாடப்பட்டு வருது. இது போன்ற அவரை பற்றி தெரியாத பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அருணகிரிநாதர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள திருவண்ணாமலையில் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். இவர் தந்தை பெயர் பார்த்திங்கன்னா திருவெங்கட்டார், தாயார் பெயர் முத்தம்மை. இவருடைய த தாயார் வந்து பரத்தை. இவர் பிறந்த சில தினங்கள்லேயே அவரது தந்தை இறந்துவிட்டார். அருணகிரிநாதருக்கு ஒரு மூத்த சகோதரி உள்ளார். அருணகிரிநாதரோட மூத்த சகோதரி அருணகிரிநாதருக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்து விட்டார். அருணகிரிநாதர் இளமையிலேயே நல்ல கல்வி கற்று இலக்கிய இலக்கணங்களை கற்றுக்கொண்டார். இவருக்கு சரியான வயதில் திருமணமும் நடந்தது. ஆனால் அருணகிரிநாதருக்கு ஒரு சில கெட்ட பழக்கமும் இருந்து வந்தது. சிறு வயதில் இருந்தே பெண்ணாசை கொண்டவராய் இருந்ததாய் அழகிய மனைவி இருந்தும் பெண்களின் தொடர்பு அதிகமாய் இருந்தது. எந்த நேரமும் காமத்திலே மூழ்கி இருந்தமையால் சொத்தை இழந்ததும் மட்டுமில்லாமல் பெரும் நோயும் வந்தது. இவரது மனைவி இவரை அடியோடு வெறுத்து ஒதுக்கி விட்டார். அவரது சகோதரியும் இவரை கோபத்துடன் பேச வீட்டிலிருந்து வெளியேறி கால் போன போக்கிலே சென்றார். அப்போது ஒரு பெரியவர் இவரை கண்டு அவருக்கு குன்று தோராடும் குமரக்கடவுளை பற்றி சொல்லி அந்த ஆறெழுத்து மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் சொல்லி சரவணபவ என்னும் சொல்லின் தத்துவத்தையும் கோரி குமரனை போற்றி பெருவாழ்வு வாழச் சொல்லி ஆசீர்வாதம் செய்து அனுப்பி வைத்தார். இருந்தாலும் என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் திருவண்ணாமலை கோபுரத்தின் மீது ஏறி கீழே குத்தி குதித்து உயிரை விட முற்பட்டார். அவர் கீழே குதித்த போது இரு கரங்கள் அவரை தாங்கி அருணகிரி நில் என்று சத்தம் எழுப்பியது. அருணகிரி தம்மை காப்பாற்றியது யார் என பார்க்கும்போது வடிவேலவன் தன் திருக்கோலத்தை காட்டி அருளினான். முருகர் அருணகிரிநாதரே என அழைத்து தம் வேலால் அவர் நாவிலே சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்து யோக மார்க்கங்களும் மெய்ஞானமும் அவருக்கு கைவரும்படியாக அருளினார். சித்தம் கலங்கிய நிலையில் இருந்த அருணகிரிநாதரின் சித்தம் தெளிந்தது. மேலும் முருகப்பெருமான் அருணகிரிநாதரின் தொழுநோயை குணப்படுத்தினார். அது மட்டுமில்லாமல் பக்தியின் பாதையை அவருக்கு காட்டினார். உருவ அமைப்பு அப்படின்னா அருணகிரிநாதர் கையில் ஆறு விரல்கள் இருக்குங்க. அதனால் முருகப்பெருமானின் ஆறு தலைகளையும் அவருக்குரிய சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரங்களையும் நினைவுறுத்துவது போல இருப்பதை கூறுவதுங்க. பாடல்கள்னு எடுத்துக்கிட்டா இவருக்கு அருணகிரிநாதர் அவர்கள் தென்னிந்தியா முழுவதும் உள்ள கோவில்களுக்கு சென்று கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பாடல்களை இயற்றியிருக்காரு. அப்பாடல்களில் ரெண்டாயிரம் பாடல்கள் மட்டும்தாங்க இன்றளவும் பாடப்பட்டு வருது. இவரோட பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லொழுக்கம், நீதி உள்ள வாழ்க்கை முறையை வாழ்வதற்கான வழியை எடுத்துரைக்கிறது. இவர் எழுதிய திருப்புகழ் தேவாரத்திற்கு இணையாகவும், கந்தர் அலங்காரம் திருவாசகத்திற்கு இணையாகவும், கந்தர் அனுபூதி திருமந்திரத்திற்கு இணையாகவும் முருக பக்தர்களால் போற்றப்படுதுங்க. அருணகிரிநாதரோட நூல்கள்னு எடுத்துக்கிட்டா கந்தர் அந்தாதி நூற்றி ரெண்டு பாடல்களையும், கந்தர் அலங்காரம் நூற்றி எட்டு பாடல்களையும், கந்தர் அனுபூதி ஐம்பத்தி ரெண்டு பாடல்களையும், திருப்புகழ் ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு பாடல்களும், திருவகுப்பு இருபத்தி ஐந்து பாடல்கள், சேவல் விருத்தம் பதினோரு பாடல்கள், மயில் விருத்தம் பதினோரு பாடல்கள், வேல் விருத்தம் பதினோரு பாடல்கள் அப்படின்னு இவர் எழுதியிருக்கிறாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.